Welcome to Sakthi talks. இன்றொரு சிறிய கதை. ஒரு மலைப்பகுதியில் ஒரு சிங்கம் ஒன்று வாழ்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் காட்டில் வேட்டையாடிட்டு இருக்கும்போது அதுக்கு ஒரு சிங்கக்குட்டி பிறந்தது. அந்த சிங்கக்குட்டியை அது அங்கேயே விட்டுட்டு போயிடுச்சு. அந்த வழியாக வந்த சில ஆடுகள், இது ஒரு சின்ன குட்டி தானே, நம்ம எடுத்து வளர்க்கலான்னு கூடவே கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த சிங்கக்குட்டியும் இந்த ஆடுகளோடையே வளர்ந்து அவங்கள மாதிரியே புல் சாப்பிட்றது, மேன்னு சொல்றதுன்னே பண்ணிட்டு இருந்தது. அப்போ ஒரு பெரிய சிங்கம் அந்த வழியா வந்தபோது இந்த சின்ன சிங்கக்குட்டியை பார்த்துட்டு, இந்த ஆட்டு கூட்டத்துக்கு இடையில நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த சிங்கக்குட்டி, நானும் ஒரு ஆடு தான், நான் புல் சாப்பிடுவேன், மேன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொன்னதான். இதை கேட்ட அந்த பெரிய சிங்கம் அந்த குட்டி சிங்கத்தை ஒரு குளத்துக்கு கூட்டிட்டு போச்சான். அதனோட உருவத்தை தண்ணியில காட்டி, என்னையும் பாரு உன்னையும் பாரு, நம்ம ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரியே தான் இருக்கோம், நீயும் ஒரு சிங்கம் தான் அப்படின்னு சொன்னதான். அப்பதான் அந்த குட்டி சிங்கத்துக்கு தான் யாருன்றதே புரிஞ்சுது. அது புரிஞ்ச உடனே அது ஒரு வலிமையான சத்தம் ஒன்று எழுப்புச்சான். உண்மையான வலிமை அப்படிங்கிறது நமக்குள்ளதான் இருக்கு. அதை உணர்ந்தோம் அப்படின்னா நம்மளால எதையுமே சாதிக்க முடியும். இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சிங்கம் போல ஒரு வலிமை இருக்கு. நம்ம எப்போ தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் செயல்படுறோமோ அப்போ அந்த வலிமை நிச்சயமா வெளிப்படும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.